டைம் டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று, டைம் பார்த்தீங்கன்னா ஆறு பத்து ஆகுதுங்க. நம்ம டியூட்டி கிளம்பிட்டோம். காலையில் நான் ஃப்ரெஷ்ஷாக கிளம்பியாச்சு, பார்க்கலாம். இப்போது நம்ம வீட்டுக்கிட்டேருந்து கிளம்ப போகிறோம். நம்ம எப்போ யூஸ்வலாக போகிற மாதிரி தான் ரெடின்ஸ் வரைக்கும் போயிடுவோம். சிஎன்ஜி வந்து நேற்று நைட்டு வரப்போ பிடிச்சிட்டு அதனால் ஃபுல்லாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்க்கலாம். தெரியுதுங்களா? சிஎன்ஜி வந்து ஃபுல்லாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேற்று நைட்டு வரப்பே பிடிச்சிட்டு வந்துட்டோம். மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இதில் ஸ்டார்ட் பண்ணுறோம். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. ஆமாங்க, ஒரு பையன் ரெண்டு நாளாக ரெண்டு சம்பவம் ஆயிடுச்சு, நான் சொல்லல அதை. ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு வயசான ஒரு எத்தனை வந்து நம்ம வண்டி லெஃப்ட் சைடு கார்னரில் பைக்கில் வந்து முட்டிட்டாரு. அது ஒன்றும் ஆகலைன்னா அதனால் அதை பெருசாக நான் எடுத்துக்கல. நேற்று மாதாவரம் கிட்ட, மாதாவரம் டிமார்ட் கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரா போயிட்டே இருக்கிறப்ப பின்னாடி ஒரு பள்ளத்தில் விட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக இருந்து ஒரு பையன் முட்டிட்டான். ஃப்ரண்ட் பேக்கில் அப்படியே லைட்டாக சப்பையாயிடுச்சு. என்ன பண்ணுறது, நானும் பிடிச்சி என்னடா அப்படி பண்ணனா நானா இல்லைனா சாரி நான் பிரேக் பிடிக்கல, பள்ளத்தில் விட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் சாரிண்ணான்றான். சரி கொஞ்ச நேரம் பார்த்தேன், எனக்கும் ரொம்ப சின்ன பையன் வேறு, அவன்கிட்ட நம்ம என்ன பண்ணுறது, அவனும் தெரிஞ்சு வேணும்ட்டா பண்ணல, தெரியாமல் தான் பண்ணிட்டான். சார் பட்டுருச்சு, என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நானா பண்ணேன். சரி ஓகேடா பார்த்து போட தம்பி, ஏன்டா அப்படிலாம் பண்ணுறான்னா. ஆனால் நானா சார் நான் தப்பா எடுத்துக்காத தப்பா எடுத்துக்காதாண்ணா. தப்பா எடுத்தனடா ஆக போது, பண்ணிட்டேன், நீயும் தெரிஞ்சு பண்ணல, என்ன பண்ண முடியும். சரி போனேன், சம்பவம் பண்ணி விட்டு போயிட்டாங்க. மனசே கேட்கல. நானும் பார்த்து பார்த்து ஓட்டுறேன், எந்த சின்ன டேமேஜும் இல்லாமல் நல்லபடி பண்ணணும். நானும் பார்த்து பார்த்து ஓட்டுறேன். எவனாச்சும் ஒருத்தன் வந்து இப்படி பண்ணிட்டு போயிடறான், என்ன பண்ண முடியும். கஷ்டமாயிருதுங்க. ஏன்னா புது வண்டியா, சின்ன கிராச் ஆனாலும் நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். கஷ்டமாக தான் இருக்குது. சரி பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் இல்லாமல் அவாய்ட் பண்ணி ஓட்ட பார்க்கலாம். ஓகேவா? சரிங்க, வந்தேன், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஒரு டீ ஒன்று சாப்பிட்டேன் இப்போ தான், அதுக்காக தான் வண்டி ஓரம் கட்டினேன் இப்போ மறுபடியும். சரி போ ரெடின்ஸ் போ, ரெடின்ஸ் போயிட்டு ஆன் பண்ணுவோம். ரெடின்ஸ் போயிட்டு ஆப்பில் ஆன் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாக புழல் இல்லை மாதாவரங்க, இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒரு இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஸ்பாட்டுக்கு போயிட்டு நீ நாள் எப்படி போகுது பார்க்கலாம் வாங்க. வந்துட்டோங்க, ரெடின்ஸ் சோல் வந்துட்டோம். சரி ஓகே, நம்ம இதோட என்ன பண்ணலாம், ஆப் ஆன் பண்ணி உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? காலையில என்னன்னு தெரியல, அப்படி ஜில்லுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது கிளைமேட்டை. சரி ஓகே, ஆன் பண்ணலாம், உள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரேபிடோவுக்கு போயிடலாம். ரேபிடோ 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 ஆன்லைன் போயாச்சு. இங்கே இருக்குதுங்க இன்னுமாடா, நாங்கள் ரெகு ரெகுலராக எங்கே தான் வந்து ஆட் பண்ணுவோம். சரி ஓகே, கனெக்ட் ஆகிடுச்சு. அடுத்து யூபர். இந்த ரெண்டு ஆப்பு ஓட்டினாலே போதுங்க, வேறு எதுவும் தேவையில்ல. நிறைய பேர் நிறைய ஆப் வச்சு கொச்சு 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 கொச்சுன்னு வச்சுக்கிட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. அதெல்லாம் பண்ணவே தேவையில்ல. ரெண்டு ஆப் இருந்தால் போதும், ஃப்ரீயாக ஓட்டு போகலாம். ஏன்னா இவனும் கரெக்டாக தேவையான டியூட்டிஸ் இவனே கொடுத்துட்றான். நம்ம ஓட்டணும், சும்மா உட்காராம.
சரி ஓகேங்க, அப்படியே கிளம்பலாம். சரி ஓகே, நம்ம ஆன் பண்ணியாச்சு. அடுத்து வெயிட் பண்ணுவோம் ஃபஸ்ட் டியூட்டி எங்கே அடி போடுறான்னு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்ப்போம் ரெகுலராக பார்க்குற மாதிரி. இல்லைனா மூவ் கொஞ்சம் லைட் கொஞ்சம் மூவ் பண்ணி உள்ளே போகலாம். உள்ளே போனால் கண்டிப்பாக டியூட்டி போட்டுருவான். அங்கேருந்து எடுத்துகிட்டு அடுத்தடுத்து எங்கெங்கே போகிறோமோ அப்படியே போய்க்கலாங்க. சரி போகலாங்களா? வாங்க. மனசு கஷ்டமாகவே இருக்குங்க. நம்ம சிறகு அதான் நம்ம ஆட்டோ லைட்டாக அந்த பையன் முட்டிட்டானா கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஆனால் சிட்டிக்குள்ளே அதெல்லாம் சகஜம்தாங்க. ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ட்ரா ஹெவி டிராஃபிக் ஏரியா, எல்லாமே ஃபாஸ்ட்டாக போகிற டைமு, பட தான் செய்யும். சொன்னோம், ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கு தான் நம்ம அந்த வண்டி மேலே ரொம்ப பாசமாக அப்படியே ரொம்ப பொத்து பொத்தி வச்சுக்கணுன்னாலே அது அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக போவோம். எல்லாம் சேஃபாக இருங்க, ஓகேங்களா? எல்லாருக்குமே அவங்க வண்டி மேலே ஏதாச்சும் சின்ன கீறல் பட்டாலும் அப்படியே வலிக்க தான் செய்யும். ஏன்னா வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்னும் எந்த டெக்கரேட்டும் எதுவும் பண்ணல, ஸ்டிக்கர் கூட பண்ணல, அப்படியே தான் இருக்குது வண்டி. வாங்கின வண்டி அப்படியே தான் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் யோசிச்சு பொறுமையாக என்னென்ன பண்ணணுமோ அப்படி யோசிச்சு பண்ணலான்ட்டு அப்படியே வெயிட் பண்ணியிருந்தேன். அதுக்குள்ளே பயப்புள்ள வந்து போட்டான். என்ன பண்ணுறது, கஷ்டமாக தான் இருக்குது. சரி ஓகே, பார்க்கலாம். எல்லாம் நடக்கிறது தானே சகஜம் தான், பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸ்டிக்கரிங் சீக்கிரம் பண்ணணும். அது என்ன டிசைன்றது யோசிச்சுருக்கேன், எப்படி பண்ணலான்னு, என்ன எதனா டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு. ஸோ நான் வெயிட் பண்ணுறக்கா பார்க்கலாங்க. பண்ணுறப்ப உங்களுக்கு தெரியாமல் பண்ண மாட்டேன், கண்டிப்பாக அப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட் ட்ரிப் கம்ப்ளீட் பண்ணி வச்சுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது கொளத்தூர் செந்தில் நகர்லேருந்து அண்ணா நகர் மெட்ரோ இறக்கி விட்டியாச்சு, இறக்கி விட்டாச்சு. பில் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. கஸ்டமர் வந்து நூற்றி அறுபது ரூபா கொடுத்தாங்க. ஓகே, செகண்ட் ட்ரிப் எங்கே விழுதுன்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணலாம். இங்கே என்னன்னு தெரியல, எனக்கு டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது இந்த டைமில். லாஸ்ட் ட்ரிப் பார்த்தீங்கன்னா பெரம்பூர்லேருந்து மாதாவரங்க. பில் அமௌண்ட் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. கஸ்டமர் ஒரு ரூபா டிப்ஸ் போட்டு இரநூறுவா கொடுத்தாங்க. வந்து ட்ராப் பண்ணியாச்சு. வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ராயப்பேட்டை ஒன்று அடிச்சுது. சார் ராயப்பேட்டை போனால் செம்ம டிராஃபிக்காக இருக்கும். இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். உள்ளே போக வேணாம், அப்படியே லோக்கல்லே அப்படியே சுற்றி சுற்றி இங்கேயே ஓட்டிக்கலான்னு பார்க்குறேன். அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், பார்க்கலாம். டைம் நான் பார்த்தீங்கன்னா எட்டு ஐம்பத்தி ஏழு, ஒம்பதாக போகுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறநூறுவா ஏர்ன் பண்ணியிருக்கோங்க. ஆமாம், அறநூறுவா பண்ணியிருக்கோம். வெயிட் பண்ணுவோம். இன்றைக்கி என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் கம்பல்சரி ஓட்டுவோம். ஓட்டிகிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட் பண்ணுவோம். நமக்கு அதிகமாகலாம் வேணாங்க. நம்மளோட டார்கெட் ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, அவ்வளோதான். அவ்வளோ இந்த டார்கெட்டில் வந்தாலே போதும். அவ்வளோ வந்தாலே போதுமானது. ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் ஓட்ட தேவையில்ல. ஓட்டுறதும் இல்லை இப்போ. ஏன்னா வந்து நேற்று கூட பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்றரை மணிக்கு உரம் போட்டேன், சைடு போட்டேன். பதினொன்றரை மணிக்கு போட்டுட்டு அதோட மூன்றரை மணிக்கு தான் வண்டி எடுத்தேன். மூன்றரை மணிக்கு எடுத்து அதுக்கப்புறம் நைட்டு ஏழரை மணி வரைக்கும் ஓட்டிகிட்டு இருந்தேன். வந்துச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நம்மளோட இது வந்துடுது. கிளம்பி போய்ட்டு அப்புறம் வீடு பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஓட்டிட்டு வீட்டு பக்கத்தில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து ஓட்டலாம். நம்ம வீடு போனோம்னா இங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டர் போகணும், எங்கே போகிறது? ஸோ அதனால் அப்படி போகிறதில்ல, இங்கேயே வெயிட் பண்ணி தான் ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஓட்டுறோம். அந்த டைம் ரெஸ்ட் எடுக்காமல் ஓட்டணுமா இன்னும் கூட அதிகமாக ஏர்ன் பண்ணலாம். பட் ஆனால் உடம்பு போயிடுங்க. உடம்பு போயிடுன்னா ரொம்ப டயர்டாக இருக்கும். ஓகேங்களா? உடம்பு முக்கியம். எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அவ்வளோ உடம்பையும் பார்த்துக்கணும். ஓகே, வண்டியும் பார்த்துக்கணும். நான் சொன்னேன்ல, நம்ம வண்டியை ஒரு சம்பவம் பண்ணிட்டேன், அதை காட்டுறேன் பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த இருக்குல்ல, இது இங்கே வந்துட்டு லைட்டாக ஒரு அடையாளம். இந்த இடத்துல வந்து நேற்று ஒரு தாத்தா முட்டார். இது ஒன்றும் தெரியல அந்த அளவுக்கு, லைட்டாக அங்கே பட்டு கிராஸில் ஒன்றும் தெரியல. இது பார்த்தீங்கன்னா நேற்று அந்த பையங்க தெரியுதா? இங்கே பாருங்கள், முட்டு இதை அப்படியே சப்பையாகிட்டான். ஆனால் உள்ளே இங்கே ஒரு பீடிங் ஒன்று இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதனால் அவ்வளோ பிரச்சனை இல்லாமல் இருக்குது. ஆமாம் சரிங்க, இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் இப்போ நம்ம உள்ளே இருக்கோம், மாதாவர் கொஞ்சம் உள்ளே இருக்கோம். நம்ம எப்படியே இங்கேருந்து மூவ் பண்ணி கொஞ்சம் உள்ளே போவோங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்தில் போகலாம். பஸ் ஸ்டாப் பக்கத்தில் போயிட்டு அங்கேருந்து பார்த்துக்கலாங்க. ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நார்த் இந்தியன்ஸ் போகிறான். இங்கே ஒன்று காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பேர் வராங்க பார்த்தீங்களா? இவங்க எல்லாமே வந்து நார்த் இந்தியன்ஸ் தான். அங்கேருந்து வந்து அங் இங்கே வேலை செய்யறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு இரநூறு பேர்கிட்ட அப்படியே பஸ்ஸில் இறக்கி இறக்கி வராங்க. இவங்க வரட்டும், வந்து வேலை செய்யட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அவங்களும் வேலை தான் செய்கிறாங்க, சும்மா இல்லை. பார்த்தீங்களா எவ்வளோ பேர் வராங்கன்னு? நிறைய பேருங்க. எப்படி பார்த்தாலும் இது நான் கம்மி காமிச்சது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பஸ்ஸும் இருந்துச்சு. எப்படி பார்த்தாலும் நூறு பேர்கிட்ட இருப்பாங்க போல். ஒரே கம்பெனியில் அங்கே ஒரு அந்த சிமெண்ட்லாம் மிக்ஸ் பண்ணுவாங்களா, அந்த கம்பெனி இருக்குது உள்ளே, அதை அங்கே ஒர்க் பண்ணுவாங்க போல். இப்போ நிறைய பேர் இந்த வெயிலெலாம் அந்த வேலை செய்யணும் இன்னும் கஷ்டங்க, புரியுதுங்களா? வரட்டும், வந்து வேலை செய்கிறாங்க போகணும். அவங்க இல்லைனாலும் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம் தானே. நம்ம ஆளுங்க எங்கே வேலை செய்கிறாங்க, எல்லாம் வேலை செய்ய மாட்டுறாங்க. ஸோ அந்த டாபிக்ல நம்ம போக தேவையில்ல, நம்ம வேலையை மட்டும் பார்ப்போம். ஓகேவா? சரிங்க, நான் அப்படியே கொஞ்சம் முன்னாடி மூவ் பண்ணி போகிறேன். எதனா ட்ரிப் அடித்தா அப்படியே பார்த்துக்கலாம். ட்ரிப் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரம்பூர்லேருந்து நம்ம Anna University of Madras beach road இருக்குல்ல, பீச் ரோடு பக்கத்தில் இருக்க ஒரு யூனிவர்சிட்டி தான் வந்திருக்கோம். இறக்கிட்டோம், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி புரியுதா? கஸ்டமர் இறக்கிட்டேன். பில்லை மட்டும் பார்த்தீங்கன்னா இரநூ இரநூத்தி பதிமூணு ரூபா. அவங்க இரநூத்தி இருபது ரூபா கொடுத்துட்டு போயிருக்காங்க. சரி, வெயிட் பண்ணுவோம், அடுத்த ட்ரிப்புக்காக வெயிட் பண்ணுவோம். வேறு எங்கன்னா தான் பார்க்கணும். நம்ம பெரம்பூர் பக்கமாக வந்தால் நல்லாயிருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா பத்து இருபத்தி நாலு ஆகுது, பத்தரை ஆக போகுது ஆல்மோஸ்ட். ரேப்பிடோவில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பத்து ரூபா ஏர்ன் பண்ணிருக்கேங்க. ஆமாம், எத்தனை ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். எழுநூற்றி பத்து ரூபா ஓட்டியிருக்கோம். இதே யூபரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஆர்டர் தான் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமாம், யூபரில் ஒரு ஆர்டர் தான் எடுத்திருக்கேன். நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாங்க. அப்புறம் ரெண்டும் பார்த்தா எழுநூற்றி பத்து, நூற்றி தொண்ணூற்றொம்போது, எட்நூறு, தொள்ளாயிரம் ஏர்ன் பண்ணியிருக்கோம். டைம் பத்தரை மணி ஆகுது. பார்க்கலாம், இன்னும் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் ஓட்டுவோம். அதுக்கப்புறம் ஓரம் கட்டி சாப்பிட போவோம். பார்க்கலாம், அது வரைக்கும் எவ்வளோ ஓட்டுறோம் பார்க்கலாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்தாங்கன்னு சொன்னேன்ல, நம்ம அண்ணா யூனிவர்சிட்டிக்கு, மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு, சாரி, அந்த மேடம் அவங்க வீட்டுக்காரர் வந்து ஆட்டோ தான் ஓட்டுறாங்க. ஆமாம், அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கூட்டிகிட்டு வந்தோம்னா ஃபஸ்ட் கேட்லேயே, மெயின் கேட்லேயே நிற்க வச்சுட்டாங்க ஒரு பத்து நிமிஷம். என்ன மேடம் நான் லேட் ஆக மாட்டேன், தப்பா எடுத்துக்க தம்பி, எங்கள் வீட்டுக்காரரும் ஆட்டோ தான் ஓட்டுறாரு, ஒரு சாப்பாடு கொடுக்கணும், இங்கே தான் இருக்காரு, நான் கொடுத்துட்டு போயிடலாம், அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னாங்க. சரி, அவரும் ஆட்டோ ஓட்டுற நம்பவே இல்லை, என்னடா இது ஆட்டோ ஓட்டுறா, அவங்க நல்லா படித்து நல்லா யூனிவர்சி யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸில் ஒர்க் பண்ணுறாங்க. ஆமாம், அப்புறம் பார்த்தா அவங்க வீட்டுக்காரர் அங்கே தான், உண்மையிலே அவங்க வீட்டுக்காரர் ஆட்டோ தான் ஓட்டுறாரு. அப்புறம் ஆட்டோ ஓட்டு வந்தார், ஆட்டோவில் தான் வந்தார். வந்து அதுக்கப்புறம் காசு கொடுத்துட்டு போனாங்க. பரவாயில்ல, அவரும் நல்லா தான் பேசினார். தம்பி thanks பண்ணார். தான் பரவாயில்ல நான் போனான்னு சொல்லிட்டேன், அனுப்பிச்சி வச்சிட்டோம். அப்படியே வந்தோம். இப்போ அடுத்த ட்ரிப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ட்ரிப்பு என்ன அடித்தா நல்லாயிருக்கும். சீக்கிரம் முடிச்சுட்டா சீக்கிரம் கிளம்பலாம். ஏன்னா பசிக்கிற மாதிரி இருக்குது. பத்தரை பன்னெண்டரை மணி வரைக்கும் கம்பல்சரி ஓட்டி பார்ப்போங்க. பன்னெண்டரை மணிக்குள்ளே எவ்வளோ நம்மளால் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுவோம். ஓகேவா? பிரச்சனை இல்லை. சரி பார்க்கலாம். இப்போ நம்ம எங்கேருந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து மாதாவரம் ட்ரிப் வந்தோம். பில் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. கஸ்டமர் கொடுத்தது வந்து எவ்வளோ கொடுத்தாங்கன்னா நூற்றி எண்பது ரூபா போட்டார். இறக்கி விட்டியாச்சு. ஓகேவா? இப்போ அடுத்த ட்ரிப்புக்காக வெயிட் பண்ணலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்னே கால் ஆகுது. இது வரைக்கும் நம்ம ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். சூப்பராக வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா ஏர்ன் பண்ணிட்டோம்னா சாப்பிட போயிடலாம். ஏன்னா முதலே ஒரு ஆயிரத்தி நூறுரூவா ஓட்டிட்டா தான் அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்க கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லேட் ஆகிடுது, வீட்டுக்கு போக லேட் ஆகிடுது. நம்ம என்ன பண்ணோம்னா முதல்ல ஓட்டிடுவோம், அதுக்கப்புறம் வேணால் பொறுமையாக பொறுமையாக சாப்பிட்டு ஈவினிங் டைமில் கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்புற மாதிரி பிளான் பண்ணலாம். சரிங்களா? இந்த ஏரியாவில் இப்போ வரப்போ டியூட்டி அடிச்சுட்டு தான் இருக்குது. பார்க்கலாம். இந்த ஏரியா நல்ல டியூட்டி, ஒரு கொஞ்சம் லாங் டியூட்டியாக மாட்டினா நல்லாயிருக்கும். அப்படியே போயிட்டு ட்ராப் பண்ணிட்டு கூட சாப்பிட்டு வந்துடலாம். சரி பார்க்கலாங்க. நாங்கள் மழை வரும்னு பார்த்தா மழையே வரல. கிளைமேட் பயங்கர அனலாக செம்ம ஹீட்டாக இருக்குது. ஏற்கனவே இங்கே காற்றடிக்காது உள்ளே எங்குமே. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் செம்ம அனலாக இருக்குங்க உள்ளே.
வெயில் இன்றைக்கி வெயிலில் இருக்குது. மழைன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மழை மழை சொல்லிக்கிட்டா கேள்விப்பட்டேன். பார்க்கலாம், மழை வந்தாலும் நல்லாயிருக்கும் போல். ஏன்னா ரேட் அதிகமாக இருக்கும், ப்ளஸ்ஸு நம்மளுக்கும் கிளைமேட் நல்லாயிருக்கும். இதில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் எவ்வளோ சவுண்டாக கத்தி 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 பேசி வீடியோ போடுறேன். ஆனால் நம்ம வீடியோ எடிட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணிட்டு பார்த்தோம்னா வச்சுக்கோங்க, நான் பேசுகிறத விட சைட் நாய்ஸ்லாம் அதிகமாக கேட்குது. அது சீக்கிரமாக ஒரு கேமரா வாங்கி ஆகணுங்க, என்ன பண்ணுறது தெரில. பார்க்கலாம், செகண்ட் ஹேண்டில் ஏதாச்சும் கிடைக்குதா பார்க்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூரில் இருக்கோங்க. ஆமாம், ஒரு பன்னெண்டரை மணி வரைக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஓட்டினோம். அதுக்கப்புறம் நல்லா ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு டைம்னா இப்போது நாலு ஐம்பதா நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணால் ஓட்டிட்டேன். ஒரு ஆயிரத்தி ஒரு மணி நேரம் ஒரு முந்நூறுரூவா ஓட்டிருக்கேன். ஆயிரத்தி எட்நூறுரூவா ஓட்டியிருக்கோம். பார்க்கலாம், இன்னும் வேறு எங்கன்னா டியூட்டி கிடைக்குதா அப்புறம் இன்னும் டைம் நிறைய இருக்குது, பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நூறுரூவா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறுரூவா வந்தால் போதும், அவ்வளோதான். கிளம்பிடலாம், வீட்டுக்கு கிளம்பிடலாம். இங்கே கொளத்தூர் சிக்னலில் நின்றுருக்கோம். இங்கே ஆயிடுச்சு, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு வந்து இன்னும் எதுவும் ட்ரிப் அடிக்கல. சரி, என்ன பண்ணலான்னு பார்க்குறீங்கன்னா, இப்போ அடுத்து நம்ம பெரம்பூர் உள்ளே போயிடுவோம். பெரம்பூர் உள்ளே போயிட்டோம்னா ஏகப்பட்ட டியூட்டி அடிக்குங்க. இது டியூட்டி போட்டுகிட்டே இருப்பானுங்க பெ பெரம்பூரில் மட்டும். எப்பா சரி உள்ளே போயிடுவோம். அங்கே போயிட்டு அதனால் டியூட்டி போட்டால் அவங்க அப்டேட் பண்ணுறோம். டைம்னா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு மணி ஆகுது. வீட்டுக்கு வந்துட்டோங்க. இது வரைக்கும் வீடியோ போடல. வெயில் நல்ல வெயில், அது பிஸியாக இருந்தோமா, அப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தோம். அதனால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் வீட்டுக்கு வந்து கரெக்டாக வீடியோ போடுறேன். எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணுன்றதை நான் உங்களுக்கு அப்படியே ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டு ஆப்லேயே காட்டுறேன். ஓகேங்களா? இன்றைக்கி முடிஞ்சது. நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? வந்துட்டு நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டாயிரரூவாக்கு ஓட்டிட்டோம் போதும். ரெண்டாயிரம் ஓட்டினா போதும். ஆமாம், சரிங்க, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.